இப்பொழுதும் கூட ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்பதற்கு முன்னால் கத்தர் கொடுத்த வார்த்தைகளை நீங்கள் இன்னும் அதிகமாக கேட்கணுன்னா நீங்கள் யூடியூப் சேனலில் ஜாய்ஸ் ஜே ஜான்கிற அந்த யூடியூப் சேனலில் இன்னும் அதிகமாக ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கலாம் கேட்டு சப்ஸ்கிரைப் பண்ணலாம் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணலாம் கத்தனல்லவர் அமையநிலை லூயா ஜாய்ஸ் ஜே ஜான்கிற யூடியூப் சேனல் கத்தனல்லவர் வாட்ஸ்அப்பில் இந்த மெசேஜை நீங்க கேட்கணும்னா எஸ்எம்எஸ்ல உங்க நம்பரை அந்த ஸ்கிரீன்ல பாக்குற நம்பர்ல அனுப்பலாம் கத்த நல்ல வராமே நல்ல நீங்க கேட்டு ஆண்டவருடைய வார்த்தைகள் கத்தோடைய சுத்த வார்த்தைகளை கேட்டு பயன் பெறலாம் கத்த நல்லவர் கீதம் கீதம் ஜெய ஜெய கீதம் கை கொட்டி பாடிடுவோம் ൊത്തെഴു അല്ലൂയ ജയം ന് ആർപ്പരി പോതം ഗീതം ജയ ജയ ഗീതം കൈ കൊട്ടി പാടി യസുരാജ നൊയിത്തെ ലൂയാ ജയം എന്ന് ആർപ്പരി പോടിനെങ്കിൽ കുരുണ്ടരുണ്ടോ அங்கு போட்ட முத்திரை காவல் நிற்கும் தேவ புத்திர சந்நிதி முன் ஆ em é ൂ ജയം ആർപ്പറിപ്പോ ആ ഗീതം ഗീതം ജയ ജയ ഗീതം കൈ കുട്ടി i உயிர் தெழுந்தாரே நித்திய நம்பிக்கை பெருகிடுதே நிதி நதிபதி உயிர்த்தெழுந்தாரே நித்திய நம்பிக்கை பெருகிடுதே உயிர்த்தெழுந்தாரே அல்லேலுயா ஜெயித்தெழுந்தாரே உயிருடன் எழுந்த மீட்பரேசன் சொந்தமானாரே எ ஒரு சேஷர்களின் எல்லாம் நாரே எம்மன கலக்கங்கள் நீக்கினதாலே இல்லை இல்லா பர बैयोरे तुदे साथ તો દે સાટીડુ மரணம் அவரை தடுத்து நிறுத்த முடியவில்லை கல்லறையோ கட்டி காக்க முடியவில்லை வெற்றி பெற்றாரே வெற்றி பெற்றாரே சொந்து போன மகனே நீ துள்ளி பாடிடே சொந்து போன மகனே நீ துள்ளி பாடிடு கல்லிலோ யா ஜீவிக்கிறார்

கனிவோடு பே சொல்லி அழைத்திடுவார் கனிவோடு பேர் சொல்லி அழைத்திடுவார் கலக்கமின்றி காலமெல்லாம் சாட்சி பகர்வோம் கலக்கமின்றி காலமெல்லாம் சாட்சி பகர்வோம் அல்லிலோயா ஜீவிக்கிறார் அல்லிலுயா அல்லிலுயா ஜீவிக்கிறார் வைத்து விட்டார் அல்லோயா மன்னனி சுஜீவகிரரல்லீலுயா இம்மோவு சீடரோடி நடந்து சென்றார் இறைவார்த்தை போதித்து ஆறுதல் தந்தார் அப்பம் பிட்டு கங்களையே திருந்து வைத்தார் அப்பம் பிட்டு கங்களையே திருந்து வைத்தார் அந்த 예수 நம்மோடு நடக்கின்றார் அந்த 예수 நம்மோடு ¡Mane! Ah, no. மரணத்தை ஜெயித்தாரே மரண பயத்தில் இருந்த நம்மை குற்றிலும் விடுதலையாக்கினாரே மரணத்தின் கூரை சிலுவையிலே உடைத்து ஜெயித்து எழுந்தாரே செய்தாரே ஜெயித்தாரே േ മരണത്തെ ജയിത്തേ വാനകത്തോർ പോത തോർ എല്ലാം മുഴങ്കാൾ മുടങ്ങിടുമേ ൂതരാജ സിംഗം ഉയർത്തെഴുന്താ பாடுபட்டு தரித்து முடித்தார் ஆமின லெலுயா ஆமின லெலுயா மகத்துவ தம்பா பரா ஆமின நல்லிலுயா ஜெயம் ஜெயம் அனந்த தோத்திரா ൂറൊടി മടി രണ്ടായി ഒ ആമീൻ അല്ലുയ മകത്തുവരാ പരാ ആമീൻ അല്ലുയ ജയ ജയം അനന്ത वित्तार आमीन എന്താ ഇറവൻ ജയമേ ജയമനവേ എഴുന്നവർ മീണ്ടും പിഴക്ക ഉയർ നിളിക്കദേവഭക്തരുമേ കളിക്ക ஜெயமே ஜெயமெனவேழுந்தார் இறைவன் கருதிய காரியம் வாய்க்க தேவ சுருதி மொழிகள் எல்லாம் காக்க நம் இருதிறத்தாரையும் சேர்க்க இறைவன் ஜெயமே ஜெயமனவு எழுந்தார் இறைவன் முடிந்தது எல்லாம் முடிந்தது என்பையில் சொன்னார் எல்லாம் முடிந்தது முடிந்தது எல்லாம் முடிந்தது என் பாவும் சாபம் தரித்திரம் எல்லாம் முடிந்தது எல்லாம் முடிந்தது எல்லாம் எனக்காய் செய்து முடித்ததார் முடிந்தது எல்லாம் முடிந்தது எல்லாம் எனக்காய் செய்து முடித்ததார் அவர் சிலுவையை எடுத்தார் நம் எதிரியை அடித்தார் நம் கருத்தை விலையை கொடுத்தா நம் இடத்தை